பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பாரத்தோடு இருக்கிறீர்களா? நுகத்தோடு இருக்கிறீர்களா? எப்பொழுது என்னுடைய இந்த பாரம், என்னுடைய இந்த நுகம் என்னை விட்டு விலகும், எப்பொழுது மாறும் என்று அநேகர் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நாகூம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய கட்டுகளை அறுத்து போடுவதற்கு கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவராய் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து ஆணித்தரமாய் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பொல்லாங்கனுக்குள் உலகம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு பயந்து உத்தமமும் உண்மையுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் அநேக சுமைகளை, பாரத்தை, நுகத்தை குடும்பத்தில் கொண்டு வந்து போட்டு விடுகிறான். இதனால் பலவீனப்பட்டு பாதிக்கப்பட்டு ஜெபிக்க விடாதபடிக்கு, துதிக்க விடாதபடிக்கு, ஆராதனை செய்ய விடாதபடிக்கு பல தடைகளை கொண்டு வந்து போடுகிற சத்துருவை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நுகக்கட்டுகளை நான் அறுத்து போடுவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். 38 வருஷ வியாதியஸ்தன் ஒருவன் பெதஸ்தா குளத்தங்கரையில் இருந்தான். அவன் மேல் ஒரு வியாதி 38 வருஷமாய் நுகமாய் அவன் சுமந்து கொண்டிருந்தான். அவனை தூக்கி விடுவார் ஒருவரும் இல்லை, அவனுக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை. குளத்தில் தூதன் வந்து கலக்கும்போது முதலில் இறங்குகிறவர்கள் விடுதலை பெற்று சென்றார்கள். ஆனால் இவன் 38 வருடமாய் அந்த குளத்தங்கரையிலே படுத்து நுகத்தை சுமந்து கொண்டிருந்தவனுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. முதலில் இறங்கி அற்புதம் பெற்றவர்களும் இவனுக்கு பிற்பாடு வந்தவர்கள் அற்புதம் பெற்றவர்களும் இவனை தூக்கி கொண்டு விடுவோம், இவனுக்கு உதவி செய்வோம், இத்தனை நாட்களாய் இவன் இந்த இடத்தில் இருக்கிறானே, இவனுடைய காரியத்தில் ஒரு ஜெயத்தை கொடுப்போம் என்று ஒரு மனிதரும் நினைக்காத வேளையில் தெய்வம் அவனுக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தது. அவன் மேல் இருந்த நுகத்தை எடுத்து மாற்றுவதற்காக அவன் அருகில் வந்தார். அவனுக்கு பலத்த ஒரு சுகத்தை கொடுத்து அற்புதத்தை செய்து அவன் நுகத்தை எடுத்து மாற்றின தெய்வம் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் வந்திருக்கிறார். எந்தெந்த காரியத்தில் நுகத்தோடு இருக்கிறீர்களோ, சத்ருவானவன் பிடித்து வைத்திருக்கிறானோ, இந்த நுகத்திற்காக நான் அதிகமாய் ஜெபித்து பார்க்கிறேன், இந்த நுகம் என்னை விட்டு மாறவில்லையே, இந்த நுகம் எப்பொழுது மாறும், எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நுகம் மாற்றப்பட்டாயிற்று, உன்னுடைய பாரம் லெகுவாய் மாறி போகப் போகிறது. கண்ணீர் வடித்து கொண்டு தேவ சமூகத்தில் அழுது விழித்து கொண்ட சகோதரியே, சகோதரனே, உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கட்டுகளையும் நான் முறித்து எறிவதற்கு சர்வ வல்லமை உள்ள தகப்பனாய் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சத்துருவானவன் இனி உன்மேல் நுகம் வைக்க முடியாது, சுமை வைக்க முடியாது, பாரம் வைக்க முடியாது. காரணம், நான் உன் மத்தியில் உலாவுகிறதுனால சத்துருவானவனுக்கு அங்கு இடம் இல்லை என்று குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். 18 வருஷமாய் கூனியான ஒரு ஸ்திரீ தன் நுகத்தை சுமந்து கொண்டே இருந்தாள். தேவாலயத்திற்குள் அவள் இருந்து ஜெபித்த போது கர்த்தருடைய கண்கள் அவள் மேல் பட்டது. எப்பொழுது ஆண்டவருடைய கண் அவள் மேல் பட்டதோ அந்நேரமே அவளுக்கு ஒரு அற்புத சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, இத்தனை வருட காலமாய் என்னுடைய பாரம் மாறவில்லையே, என்னுடைய கடன் பாரம் மாறவில்லையே, என்னுடைய வியாதி மாற்றப்படவில்லையே, நான் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறேன், தேவனோடு தான் நான் பேசுகிறேன், ஆனால் என் சூழ்நிலைமை மிகவும் மோசமாய் இருந்து கொண்டிருக்கிறது, இந்த வியாதியிலிருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும்? நான் ஜெபித்து ஜெபித்து பார்க்கிறேன், நான் சோர்ந்து போய்விட்டேன், இனி எனக்கு இதில் விடுதலை கிடைக்குமா என்ற சூழ்நிலையில் நான் வந்திருக்கிறேன். ஆனாலும் நான் விசுவாசத்தோடு கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு ஜெபிக்கிறேன் என்று அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கேன்சர் வியாதிகள் மாற்றப்படுகிறது. மருத்துவர்கள் எழுதி கொடுத்திருக்கலாம், இந்த வியாதியோடு தான் நீ இருக்கணும், இந்த வியாதி வந்ததுனால நீ மரித்து போய்விடுவாய் என்று அநேகர் மருத்துவர்கள் எழுதி கொடுத்த எழுத்துக்களாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் கண்கள் பார்க்கப்படும் போதே அந்த வியாதியின் வேர்கள் அழிக்கப்படுகிறது. இனி உன் சரீரத்தில் அந்த வியாதி தொடுவதில்லை. இனி நீ சுகமாய் பலனாய் எழும்புவாய் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் பிடித்து கொண்டு ஜெபிக்கிறேன், என் பிள்ளைக்குண்டான வார்த்தை தான், என் தொழிலுக்குண்டான வார்த்தை தான், என் ஊழியத்துக்குண்டான வார்த்தை தான், நான் இதை பிடித்து ஜெபிக்கும் போது எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கக்கூடிய அத்தனை கட்டுகளையும் கர்த்தர் உடைத்தெறியும்படியாய் ஒவ்வொரு ஜனமும் ஆண்டவருடைய முகத்தை பார்க்கும்போது கர்த்தர் அதை நிறைவேற்றி கொடுப்பார். இனி தீங்கு உன்னை தொடாது, இனி பலவீனம் உன்னை தொடாது. கர்த்தருடைய மகிமை உன்னை ஆட்கொள்ளும் போதே அந்த தேவ பிரசன்னம் உன் குடும்பத்தில் ஆளுகை செய்யும். இனி உன் நுகம் மாற்றப்படும், இனி உன்னுடைய கட்டுகள் அறுக்கப்படும். நீ சுகமாய் பலனாய் அனைவரைப் போலவும் எழுந்து திரிந்து நடப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று அழகான ஒரு வார்த்தை எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய நுகங்கள், கட்டுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்தறிந்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் கூடவே இருந்து எங்களை வழிநடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்தந்த குடும்பங்களில் கர்த்தர் விடுதலை கொடுத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.